வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒட்டுமொத்த இந்திய சினிமா உலகமும் சீரியல் உலகமும் இப்போ சோகத்தில் மூழ்கி இருக்கு. இருபத்தி நாலு வயசுல ஆகச்சிறந்த ஒரு அழகிய திறமைசாலியை நாம இழந்திருக்கோம். இந்த நடிகை சார்ந்துதான் பல விஷயங்களை பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த சினிமா இண்டஸ்ட்ரி, சீரியல் இண்டஸ்ட்ரி இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அழகும் அறிவும் திறமையும் சேர்ந்து ஒரு கலைஞர் கிடைக்கிறது ரொம்ப அரிதிலும் அரிதான விஷயம். அறிவு நல்லா இருக்கும், ஆனால் அப்பியரன்ஸில் கொஞ்சம் கோட்டை விட்டுருப்பாங்க. அப்பியரன்ஸ் செமையாக இருக்கும், பட் மேல் மாடி ரொம்ப காலியாக இருக்கும். அப்படி ரெண்டுமே இருந்துச்சுன்னா திறமை பெருசாக இல்லாமல் இருக்கும், ஃப்ளூக்கில் அடிக்கிறவங்களாவே இருந்திருப்பாங்க. ஆனால் அது எல்லாமே சங்கமிச்சு அங்கங்கே ஒரு சில நடிகர் நடிகைகள் கிடைக்கிறது முத்தாய்ப்பான விஷயங்க. அப்பேற்பட்ட விஷயம் முத்தாய்ப்பான விஷயமா மேற்கு வங்கம் சீரியல் இண்டஸ்ட்ரியிலையும் சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் இருந்தவங்க தான் இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே இந்த அழகிய அறிவான திறமையான நடிகை. இவங்க பேர் aindrila sharma. இவங்களோட வயசு பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலுங்க. ஆனால் இப்பேற்பட்ட ஒரு திறமைசாலி இப்போ நம்மோடு இல்லை, உயிரிழந்துட்டாங்க. இவங்க பெங்காலியில புகழ்பெற்ற ஒரு நடிகைங்க. அதுவும் சீரியல் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அதில் கோல வச்சுனவங்க. இவங்க முத முறையா டிவி ஷோ சார்ந்த அறிமுகமானது பார்த்தீங்கன்னா ஜுமூர் அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட ஷோ மூலமாக தான். அதுலேயே இவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்க தொடர்ந்து வாய்ப்புகள் குவிய ஆரம்பிச்சது. இதுக்கப்புறம் தொடர்ந்து ஒன்று ஒன்றா ஜியோன் கத்தி, ஜுமூர் அண்ட் ஜிபன் ஜியோதின்னு அடுத்தடுத்து பண்ண ஆரம்பிச்சாங்க. அழகுக்கு ஏற்ற திறமையே இருந்ததுனால இவங்களுக்கு விருதும் கிடைச்சிது. இந்த டெலி சாமன்னு சொல்லிட்டு விருது ஒன்று கொடுப்பாங்க வெஸ்ட் பெங்கால் சார்ந்து. அந்த விருது இவங்க கைக்கு போச்சு. இதை தொடர்ந்து வெப் சீரிஸ்லையும் இவங்களுக்கு வாய்ப்புகள் குவிய ஆரம்பிச்சதுங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்றதா இருந்தால் பகர் அப்படின்ற வெப் சீரிஸ்ல நடிச்சிருந்தாங்க. அண்ட் இதை தொடர்ந்து சினிமா வாய்ப்பு வேற, தொடர்ந்து ரெண்டு படங்கள், ஆமி தீதி நம்பர் ஒன்னுன்னு ஒரு படமும் லவ் கஃபேன்னு அடுத்த படமும், இப்படி ஷார்ட் டைம்லயே பட்டு பட்டு பட்டுன்னு மேலே வந்தாங்க. தன்னோட கலை பயணம் சார்ந்து இவங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்த அந்த நேரம் தான் ஒரு பேரிடியா வந்து இறங்கின ஒரு தகவல், இவங்களுக்கு புற்றுநோய் இருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் த போன் மாரோ கேன்சர்னு சொல்லுவாங்க, அதாவது தமிழ்ல எலும்பு மஜ்ஜை புற்றுநோய்னு சொல்லுவோம். அந்த கேன்சரை எதிர்த்து இவங்க போராடினாங்க பாருங்க, அவ்வளோ கஷ்டங்க. ஏன்னா கீமோதெரப்பி அவங்க டெல்லியில தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. கீமோதெரப்பிலாம் உச்சகட்ட கொடுமை, உங்களோட ஒவ்வொரு வாழ்நாளையும் நரகமாக கொண்டு போயிட்டு இருக்கோம் இந்த குறிப்பிட்ட கேன்சர் அப்படின்றது. அதுலேருந்து மீளணுன்றதுக்காக கீமோதெரப்பியை நம்பி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த கீமோதெரப்பி கொடுக்குற நம்பிக்கை முழுமையாக வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் இந்த கேன்சர்ல இருந்து பூரணமாக அவங்களால குணமடைஞ்சு வெளியே வர முடியும். கீமோதெரப்பி சரியா கை கொடுக்காம போயிடுச்சுன்னா அவங்க கடைசி வரைக்கும், அதாவது இருக்கிற ஒரு சில வருஷங்கள் இருக்கு பாருங்க, அது வரைக்கும் கேன்சர்ல சிக்கி அவங்க சாக வேண்டியதான். அப்பே ஏற்பட்ட ஒரு வலியை கொடுக்கும். அந்த கீமோதெரப்பி சார்ந்து இவங்க தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க, நம்பிக்கையை தளர விடவே இல்லை. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் அவங்க முழுமையாக குணமடைஞ்சு டிஸ்சார்ஜ் ஆனாங்க.
இந்த புற்றுநோய் முதல் தாக்கம் ஏற்படுத்துச்சு பார்த்தீங்களா, அதுல இருந்து இவங்க விடுதலை ஆகிறதுக்கு ஒரு வருஷம் மட்டும்தான் டைம் எடுத்துக்கிட்டாங்க. எவ்வளவு போல்டான பொண்ணு இல்லைங்க. சரி, இதை விடுங்க. ரெண்டாவது முறையா உங்களை புற்றுநோய் தாக்குதுன்னு வச்சுக்கோங்க, திரும்ப நீங்க முதல்ல மாதிரி ஆரம்பிப்பீங்களா? திரும்ப முயற்சி பண்ணுவீங்களா? நமக்கே தொய்வை ஏற்படுத்தும். இப்பதான்பா வெளியே வந்தோம் கஷ்டப்பட்டு, அதுக்குள்ள இன்னொன்னான்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க சளைச்சிலாம் போலங்க, தொடர்ந்து நம்பிக்கையை விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் இவங்களோட வலது நுரையீரல் பகுதியில புற்றுநோய் கட்டி இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இவங்களுக்கு திரும்பவும் கீமோதெரப்பி கொடுக்கணும்ட்டு மருத்துவர்கள் சஜஸ்ட் பண்றாங்க. ஸோ திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிச்சாங்க. ஆனா இவங்களோட முயற்சிக்கு கிடைச்ச பலன் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது முறையா புற்றுநோய் பிரச்சனையில இருந்து முழுமையா குணமடைஞ்சாங்க. அப்ப டாக்டர்ஸ் சொன்ன விஷயம் கேன்சர் ஃப்ரீன்னு சொன்னாங்க இவங்களை பார்த்து. அதாவது புற்றுநோயிலிருந்து முழுமையா இவங்க ரெண்டாவது முறையாகவும் விடுபட்டுட்டாங்கன்னு அர்த்தம். ஒரு மனுஷனுக்கு உடல்நலம் சார்ந்து பிரச்சனை எப்பயாவது வரலாம். ஆனா எப்பவுமே பிரச்சனை வந்தா என்னத்தை பண்றது? கடந்த ஒன்றாம் தேதிங்க, இந்த வருஷம் தான், இந்த நவம்பர் மாசம் இருக்குல்ல, இது ஆரம்பிச்சது பாருங்க ஒன்றாம் தேதி. அப்ப இவங்களுக்கு பிரெயின் ஸ்ட்ரோக் இருக்கிற விஷயம் தள்ள தெளிவா தெரிய வந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறாங்க. ஏற்கனவே ரெண்டு பெரிய ஆபத்தை கடந்து வந்தவங்க மூன்றாவதா இவ்வளவு பெரிய ஆபத்துல சிக்கினாங்க. சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்கறப்ப தான் தெரியுது இவங்களோட இடது மூளை பகுதியில ரத்த கசிவு ஹெவியா இருக்குன்ற ஒரு விஷயம். இதுக்கப்புறம் பக்கவாதம் வேற, ஏன்னா மூளை சார்ந்த ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டாலே இது தவிர்க்க முடியாத ஒன்றா கூட வந்துடும் பார்த்தீங்களா. பக்கவாதம், அப்புறம் ஒவ்வொரு உறுப்புகளா செயலெடுக்க வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. Fronto temporo parietal decompressive craniotomy surgery அப்படின்ற அறுவை சிகிச்சை ஒன்றுத்த டாக்டர்ஸ் மேற்கொள்றாங்க. சரி, இந்த தடவை பொண்ணு பொழைச்சு வெளியே வந்துருவாங்க, இவங்க தான் அசாத்திய திறமைசாலியாச்சு, கண்டிப்பா வெளியே வருவாங்க, நம்பிக்கையை விட மாட்டாங்கன்னு நாமெல்லாம் ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனா அங்க நடந்தது தலைகீழாயிடுச்சுங்க. ஏன்னா ஒரு உடம்புல எவ்வளவு பிரச்சனை உங்களுக்கு தொடர்ந்து வந்துச்சு. கரெக்டா கடந்த பதினான்காம் தேதி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு மார அடைப்புகள் வந்துகிட்டு இருக்கு. சிங்குலர் கிடையாதுங்க, ப்ளூரல்ல சொல்றேன், மாரடைப்புகள். அந்த அளவுக்கு மாரடைப்பு தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. பொதுவாக அந்த மாரடைப்புகள் வந்தாலே பார்த்தீங்கன்னா ஒரு சில அறிகுறி சார்ந்த விளைவுகளை கூடயே பார்க்க முடியும். அதாவது சடனா அவங்க கொலாப்ஸ் ஆவாங்க, அண்ட் சடனா பார்த்தீங்கன்னா பல்ஸ் இல்லாம போகும், அண்ட் சடனா பிரீத்திங்கும் அப்படியே ஸ்டாப் ஆகிற மாதிரி சுச்சுவேஷன் ஏற்படும், லாஸ் ஆஃப் கான்சியஸ்னஸும் அந்த நேரத்தில் ஏற்படும். இவ்வளோ ப்ராப்ளம் அவங்களுக்கு தொடர்ந்து மாரடைப்பு சார்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனால் டாக்டர்ஸும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, முடிஞ்ச அளவுக்கு இவங்களை ட்ரீட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு கட்டத்தில் நம்பிக்கை இழந்திருக்கலாம், ஏன்னா இவ்வளோ பிரச்சனை தொடர்ந்து வருது அப்படின்னா. ஆனால் அவங்க நம்பிக்கை இழக்கல, அவங்கள தொடர்ந்து ட்ரீட் பண்ணிட்டே இருந்தாங்க. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சிபிஆர் இருக்கு பாருங்க, கார்டியோ பல்மனரி ரிசசிட்டேஷன், இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க டாக்டர்ஸ். ஆனால் அவங்களாலையும் ஓரளவு மட்டும் தாக்கு பிடிக்க முடிஞ்சது. ஒரு கட்டத்தில் இவங்க கோமா நிலைக்கு போறாங்க நம்ம ஐட்ரலா. இதுக்கப்புறம் வென்டிலேட்டர் உதவியோடு தான் இவங்களுக்கு சிகிச்சை தொடர்ந்து வழங்கப்பட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் பேட் லக், கடந்த இருபதாம் தேதி aindrila sharma உயிரிழந்துட்டாங்க. இதுல கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரிலாவோட காதலன் ஒருத்தர் இருக்காருங்க, அவர் பேரு சபியா சச்சி சௌத்ரி. இவர் கடைசி வரைக்குமே அங்க இருந்தாருங்க. இடையில இவங்களுக்கு புற்றுநோய் தாக்கம் ஏற்பட்டுச்சுல, அப்போட விட்டுட்டுலாம் ஓடல, கடைசி வரைக்கும் அவங்க கூடயே இருந்தாரு. ஹாஸ்பிட்டல்லையே இருந்து அங்கேயே தங்கி இவங்களோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே, ஆண்ட்ரிலாவோட பேரண்ட்ஸ், அவங்கள விட ஒரு படி மேல அங்க இருந்து இவங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
அவங்கள சிரிக்க வைக்கிறதா இருக்கட்டும், அவங்க தன்னம்பிக்கை இழக்கிற ஒரு செகண்ட் ஏற்பட்டுச்சுன்னா அந்த ஒரு செகண்ட்ல அதுக்குள்ள புகுந்து அவங்களுக்கு திரும்ப நம்பிக்கை கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்தாருங்க. சௌத்ரிக்கு இந்த விஷயம் தெரிய வருது. ஏன்னா ஹாஸ்பிட்டல் தானே இருக்காரு, இது போல இவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வருது. மனுஷன் உடஞ்சு போய் கதறி அழ ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு பக்கம் இவர் அழுதுகிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆண்ட்ரியாலோட அப்பா உத்தம் சர்மான்னு சொல்லிட்டு அவரும் அழுதுகிட்டு இருக்காரு. அப்புறம் பாடியை ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே கொண்டு வராங்க அந்த ஸ்ட்ரெச்சரில் வச்சு. அப்பா வண்டியில ஏத்துறதுக்கு முன்னாடி அந்த ஸ்ட்ரெச்சரை கீழே வச்சுட்டாங்க. அந்த ஸ்ட்ரெச்சரில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரியாவோட பிரேதம் இருக்கு. இந்த பிரேதம் முழுமையா மூடப்பட்டிருக்குல்ல, இதுல கால் பகுதியில் இருக்க அந்த துணியை மட்டும் அப்படியே விளக்கிட்டு இந்த பாதத்தை பிடிச்சு அந்த பாதத்தை தன்னோட தலையை மோதி அந்த பாதத்துக்கு முத்தமிட்டு சௌத்ரி அப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அங்கிருந்த ஒரு சிலர் இந்த காட்சியை பதிவு பண்ணதாகவும் அந்த பதிவு தான் இதுன்னு சொல்லிட்டோம் சோசியல் மீடியால ஒரு வீடியோ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அண்ட் இதுக்கப்புறம் அந்த காதல நாங்க இல்ல கிளம்பி போயிட்டாருன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த பொண்ணோட அப்பா இருக்கார்ல உத்தம் சர்மா, அவரு கடைசி நிமிடம் வரைக்கும் இறுதி சடங்கு பண்ணிக்கிட்டு இருக்கார்ல, அது வரைக்கும் அவர் கூட இருந்து தன்னோட காதலி சார்ந்து அப்படி கதறிக்கிட்டு இருந்தாரு. எவ்வளவு பெரிய பேனருக்கு யோசிச்சு பாருங்க. ரெக்கவர் ஆகி வெளியே வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு அவ்வளோ நம்பிக்கையோடு தான் ஹாஸ்பிட்டல்ல அவ்வளோ நாள் கூடயே இருந்திருக்காரு. ஆனா கடைசியில சிகிச்சை பலனளிக்காம இவ்வளோ பிரச்சனைகள் தொடர்ந்து தாக்கி இவங்களோட நம்பிக்கை உடஞ்சி இவங்களோட நம்பிக்கையை முழுமையா செதஞ்சு போயிருக்குல்ல, அது தாங்க முடியாத ஒரு வலி. அந்த வலியை தான் இவர் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆண்ட்ரி லெவன் ஒரு பெரிய திறமைசாலின்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்றோம் பாத்தீங்களா, அதை நிரூபிக்கிற மாதிரி ஒரு விஷயமும் இருக்குன்னா அதையும் பதிவு பண்றேன். நம்ம வெஸ்ட் பெங்காலோட சீஃப் மினிஸ்டர் இருக்காங்களே மம்தா பானர்ஜி அவர்கள், அவங்களே இரங்கல் செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஒரு மாநிலத்தோட சிஎம்ஏ ஒரு கலைஞி சார்ந்த இந்த அளவு பேசியிருக்காங்கன்னா அப்பயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எவ்வளவு ஒரு திறமைசாலி இழந்திருக்கும்னு சொல்லிட்டு. மம்தா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த சின்ன வயசுலேயே அந்த நடிகை இவ்வளோ சாதனைகளை பண்ணியிருக்காங்க, நோயிலிருந்து அவங்க திரும்பி வர்ற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பார்த்து நான் பிரமிச்சு போனேன். அவ்வளோ தன்னம்பிக்கையோடு நோய்க்கு எதிராக அவங்க போராடினாங்க. புற்றுநோயிலிருந்து ரெண்டு தடவை வெற்றிகரமா வெளியே வரவும் செஞ்சாங்க. ஆனா யாரும் எதிர்பார்க்காத வகையில அவங்களுக்கு மரணம் சம்பவிச்சிருக்கிறது சுத்தமா ஏத்துக்க முடியல. அவங்களோட மறைவு கலை உலகத்துக்கு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. மக்களே, எவ்வளவு பெரிய இழப்புல. முன்னாடி ஒரு வயசுன்னு ஒண்ணு பார்ப்பாங்க, இந்த வயசு தான்ப்பா சாகிற வயசு அப்படின்லாம். இப்ப அப்படிலாம் இல்லையே. பதினாறு வயசு, பதினேழு வயசு, இருபத்தி ரெண்டு, கல்யாணத்துக்கு முன்னாடி நாள், இது போலாம் உயிர் பிரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பெரும்பாலும் காரணம் பார்த்தீங்கன்னா மாரடைப்பு, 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 இதுதான் வந்து நின்றுகிட்டு இருக்கு. என்னத்த சொல்றது. ஓகே, அழகும் அறிவும் திறமையும் ஒருங்கிணைஞ்சு காணப்பட்ட aindrila sharmaவை நாம இழந்திருக்கோம். இந்த நேரத்தில் அவங்களோட ஆன்மா சாந்தி அடைய எல்லாரும் இறைவனை பிரார்த்திக்கலாம். அந்த ஒரு காணொலி தொகுப்பை உங்களுக்கு காட்ட விரும்புறேன். அவங்க உயிரோடு இருந்தப்ப அவங்க ரசிச்சு ரசிச்சு சிலாகிச்சபடியே பல வீடியோக்களை மேக் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்காக. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.